Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது கொஞ்சம் ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் ஒரு நல்ல வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனான ஒரு வீடியோவாக இருக்கும். நம்ம சிஸ்டர் அவங்களோட வாய்ஸ்லேயே உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறாங்க. அவங்க எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கன்சீவ் ஆகியிருக்காங்க, பிசிஓடி ப்ராப்ளமோட அவங்க என்னென்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க, ஒரு டேப்லெட் கூட இல்லாமல் ஈஸியாக கன்சீவ் ஆகிறதுக்கு, நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு அவங்க என்னென்னலாம் ஃபாலோ பண்ணாங்க, போத் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் என்னென்னலாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களே கேளுங்க. அதுக்கு முன்னாடி நீங்களும் வந்து நேச்சுரலாக கன்சீவ் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மளோட ஃபர்டிலிட்டி ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணி நீங்கள் பெனிஃபிட் ஆகிக்கலாம். நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு நம்மளோட ஃபர்டிலிட்டி ப்ரோக்ராம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான காண்டாக்ட் நம்பர் ஷார்ட்ஸ் வீடியோஸில் இருக்குது, பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆ அக்கா ஃபர்ஸ்ட்டு மார்னிங் எழுந்து வந்து வெந்தய டீ மார்னிங் அண்ட் ஈவினிங் வெந்தய டீ வந்து குடிச்சிருவேன்க்கா. காலையில் ஊற வச்சு அந்த தண்ணி அது குடிச்சிருவேன். அப்போ அந்த க்ளோ வாட்டருமே குடிச்சிருவேன்க்கா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு அந்த அத்திப்பழம் ஒரு லைட்டே ஊற போட்டுட்டு அதை அப்படியே ஜூஸ் மாதிரி அடித்து குடிச்சிருவேன். அதுக்கப்புறம் இந்த பாதாம் வந்து தோல் உரிச்சு வால்நட்டு நாலு, இந்த கிரேப்ஸு இதெல்லாம் வந்து ஊற வச்சு அந்த தண்ணியும் குடிச்சிருவேன், அதையும் சாப்பிட்ருவேன்க்கா. அப்புறம் ஆயில் பாத் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் எடுப்பேன். ரொம்ப பாடி கூலிங்காக ஹீட்டாக இருக்கும் எனக்கு. அதனால வந்து ஆயில் பாத் வந்து வாரத்தில் ஒரு நாள் நான் எடுப்பேன்க்கா. அப்புறம் பீரியட்ஸ் ஆன தேர்ட் டேலேருந்து டென்த்து டே வரைக்கும், பீரியட்ஸ் ஆன மூணாவது நாள்ல இருந்து டென்த்து டே வரைக்கும் இந்த தோல் உளுந்து கஞ்சி நீங்கள் உங்கள் சேனல் ஆரம்பித்த ஸ்டார்டிங்லங்கக்கா, அப்போ இருந்து நான் ஃபாலோ பண்ணதுக்கா. அந்த க சொல்லியிருந்தீங்க, அந்த கஞ்சி நான் ஃபாலோ பண்ணக்கா. டென் டேஸ் தேர்ட் டேலேருந்து டென் டே வரைக்கும் குடிப்பேன்க்கா. அப்புறம் ஃபர்ஸ்ட் டேலேருந்து தேர்ட் டே வரைக்கும் அந்த த்ரீ மந்த் மலைவேம்பு நான் வந்து டேப்லெட் வேற எடுத்துட்டு இருந்தேன் ஒரு த்ரீ மந்த் நீர் கட்டிக்கு அதை எடுத்துக்கிட்டு இருப்பேன். அந்த மலைவேம்பு குடிக்கிறப்போ அந்த மூணு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் டேப்லெட் எடுக்க மாட்டேன். அந்த மலைவேம்பு மூணு மாசம் குடிச்சேன்க்கா, மந்த்லி மந்த்லி த்ரீ டேஸ்ன்ட்டு. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, ரெண்டு லிட்டர் தண்ணி தண்ணி நிறைய குடிக்கணும், அப்பதான் நீர் கட்டி கரையும் அப்படின்ட்டு இந்த பட்டர் மில்க்கு கொஞ்சம் தயிர் எடுத்துக்கிட்டு தண்ணியோட மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து நான் தண்ணி தாகம் எடுக்கிறப்பெல்லாம் வந்து அந்த தண்ணி தான்க்கா நான் குடிப்பேனே, கொஞ்சம் நல்லா இருக்கும்க்கா. அப்புறம் வந்து இந்த பூங்கார் அரிசி நீங்க சொல்லியிருந்தீங்கக்கா, நம்ம லேடிஸ்க்கான அரிசி இது வந்து கர்ப்பப்பை நீர்க்கட்டியை கரைக்கும், கர்ப்பப்பைக்கு இருபது சதவீதம் சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரிசி சொல்லியிருந்தீங்க. அப்ப நான் அந்த அரிசி நான் வந்து எனக்கு அந்த அரிசி வாங்கி நான் ஃபாலோ பண்ணேங்க்கா. அந்த கஞ்சா நைட்டே ஊற வச்சு காலையில மிக்சியில் அரைச்சி கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி அதை தான்க்கா குடிப்பேன். இந்த வெஜிடபிள்ஸ் தான் அந்த பொரியல்லாம் சாப்பிட மாட்டேன், ஆயில் எடுக்கக்கூடாது நீங்க சொல்லியிருந்தீங்க.
அப்புறம் இந்த கொய்யா பழம், மாதுளை, பனானா, ரெட் பனானா இதெல்லாம் நானும் என் ஹஸ்பண்டுமே சாப்பிட்டோம்க்கா. எப்பவும் போல் ஆஃப்டர்நூன் ரைஸு, வெஜிடபிள்ஸு, கீரை இந்த மாதிரி. அப்புறம் எக்கு, மாதத்துக்கு ஒரு நாள் மட்டும் மட்டனு, நாட்டுக்கோழி அந்த மாதிரிக்கா. இந்த ப்ராய்லர் சிக்கன்லாம் சாப்பிட மாட்டோம்க்கா. மைதா இல்லை, மில்க்கு இல்லை, சுகரும் இல்லை, இது எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டேங்க்கா. அதுக்கப்புறம் ஃப்ரை ஐட்டம்ஸ் எல்லாமே எதுவுமே சாப்பிட மாட்டேங்க்கா. இந்த ஃப்ரைட் ரைஸு எதுவுமே வெளியே சாப்பிட மாட்டேங்க்கா. நைட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் இட்லி மட்டும்தான்க்கா, தோசையும் சாப்பிட மாட்டேங்க்கா. முக்கியமாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த வெத்தலை தீபம் ஏற்றுறேங்க்கா முருகருக்கு. அப்புறம் மார்னிங் வந்து ஒன்றரை மணி நேரம் வாக்கிங் போவேன்க்கா நானும் என் ஹஸ்பண்டுமே. நல்லா இருக்கும். நல்லா ஃப்ரீயாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு மனசு அப்படியே ரொம்ப லேசாக இருந்ததுக்கா. இருந்த வரைக்குமே நான் வீட்டில் இருந்த வரைக்குமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கும்க்கா. எப்போ வாக்கிங் நான் போக ஆரம்பிச்சு நல்லா இருந்துச்சுக்கா. இந்த பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் வந்து குறிப்பிட்ட நாள் வரைக்கும் பண்ணுவேங்க்கா. அந்த யோகா பண்ணால் அந்த பீரியட்ஸ் நல்லா ஆகும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால அது மட்டும் நான் பண்ணுவேங்க்கா. அப்புறம் ஈவினிங்ல வந்து இந்த பச்சை பயிறு, சுண்டல் ஏதாவது ஒன்று டெய்லி ஒன்று வேக வச்சு சாப்பிட்டுவேங்க்கா. இந்த இதனால நான் பண்ணதுனால அறுபத்தொன்பது கிலோ எழுபது கிலோல இருந்து எனக்கு அறுபத்தி ரெண்டு கிலோ வெயிட் லாஸ் ஆச்சுக்கா. வெயிட் நான் குறைச்சிட்டேன்க்கா. எனக்கு நீர் கட்டி இருந்ததுக்கா. மூணு மாசம் டேப்லெட் கொடுத்தாங்க. பட் நான் இருந்தாலுமே அக்கா சொன்னது ஃபாலோ பண்ணலான்ட்டு ஃபுட் ஸ்டைலே டோட்டலா மாத்திட்டேங்க்கா. அந்த நீர் கட்டி டேப்லெட் போட்டுமே மூணு மாசம் நான் சும்மா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் டேப்லெட்ல எதுவும் போடல நானு. ஆஹ் அதனாலேயே செவன்த் மந்த் நான் வந்து கன்சீவ் ஆனேங்க்கா. என்னோட ஹஸ்பண்டுக்குமே நாங்க பாத்தீங்கன்னா நான் ஃபாலோ பண்ணல, கிட்டத்தட்ட அவருக்குமே சேம் தான்க்கா. அவருக்குமே அந்த அத்திப்பழம் ஜூஸ் கொடுத்துருவேன், அஞ்சு பாதாம், வால்நட்டு, கிரேப்ஸ் சோக் பண்ணது எல்லாமே கொடுத்துருவேன். டெய்லி மார்னிங் இல்லை நைட்டு அந்த பசும் பால் இருக்குல்லக்கா, அது கொடுத்துருவேன்க்கா அவங்களுக்கு. அப்புறம் அவங்களுமே கூட வாக்கிங் தான் வருவாங்க. அவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா கஞ்சி கொடுப்பாங்க. அவங்க வேலைக்கு போறவங்க இருந்தாலுமே அவங்களுக்குமே அந்த மாப்பிள்ளை சம்பா கஞ்சி அவங்க நல்லா இருக்கும்ட்டு அவங்களுக்கு அது ரெடி பண்ணி கொடுப்பாங்கக்கா. நான் கூட தயிர் கொடுத்துருவேன் அவங்களுக்கு, வெஜிடபிள்லாம் கொடுத்துருவேன்க்கா. அவங்களுக்குமே எக்கு, அதுக்கப்புறம் இந்த கீரைலாம் கொடுத்துருவேன்க்கா. சேம் அதே நான் ஃபாலோ பண்ண மாதிரி கொய்யா பழம், மாதுளை, ரெட் பனானா, இந்த பச்சை பயிறு, சுண்டல், மட்டனு, சேம் இதெல்லாம் அவங்களுக்கு தான்க்கா. Same no maida, no sugar, no coffee, tea எதுவுமே அவங்களுமே வெளியே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுமே வந்து இந்த ஃபெர்டி ப்ளஸ் சொல்லிட்டு விட்டமின் டேப்லெட்ஸ்க்கு அவங்களுக்குமே கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கம்மியாக்குன்னு கொடுத்தாங்க. அவங்களுமே த்ரீ மந்த் யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எதுவும் யூஸ் பண்ணலக்கா. எப்படியும் ஆஃப்டர் த்ரீ மந்த்துக்கு அப்புறமும் நாங்கள் அந்த ஃபுட்டை வந்து நாங்கள் விடாமல் ஃபாலோ பண்ணோம்க்கா. நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே அந்த இன்டர் கோர்ஸ் இருக்கதா இருக்கட்டும், கரெக்டாக ஓவலேஷன் டேல இருக்கிறது எல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணும் போய் தான்க்கா அந்த மாதிரி எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. செவன்த் மந்த் நான் சிக்ஸ் மந்த் ஃபுல்லாக இவ்வளோ நான் ஃபாலோ பண்ணேங்க்கா. செவன்த் மந்த் பாப்பா கன்சீவ் ஆச்சு. பட் வந்து நான் அப்போவே சொல்லியிருக்கோம், இப்போ பாப்பாவுக்கு ரெண்டே முக்கால் வயசு ஆகுது. என்னால் அப்போ சொல்ல முடியலை. ஏன்னா அந்த ப்ரெக்னன்சி அப்புறம் பாப்பா பிறந்து அதில் மெசேஜ் எதுவும் பண்ண முடியல.
அதனால தான்க்கா இப்போ பாப்பாவுக்கு ரெண்டே முக்கால் வயசு ஆகுதுக்கா. Thank you thank you thank you so மச்க்கா. நான் இந்த மாதிரி கஞ்செல்லாம் குடிக்கவும் அவங்க அண்ணனே, எங்கள் வீட்டுக்காரோட ஹஸ்பண்டே, ஹஸ்பண்டோட அண்ணா என்ன சொன்னாங்கன்னா, இந்த கஞ்சிலாம் குடிச்சா எங்கேருந்து கன்சீவ் ஆக போகிறீங்க, ப்ரெக்னென்ட் ஆக போகிறீங்க, நல்லா சத்தாக சாப்பிட்ணும், அப்போ தான் கன்சீவ் ஆவீங்க, இதெல்லாம் குடிக்காதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் எதுவுமே கேட்கலங்க்கா. ரெண்டு பேருமே விடாமல் முயற்சி பண்ணி ஃபாலோ பண்ணோங்க்கா. அதுக்கான ரிசல்ட்டு எங்களுக்கு கிடச்சிச்சுக்கா.
ஓகே கைஸ், நீங்களும் நம்பிக்கையோட இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களாலையும் கன்சீவ் ஆக முடியும். Thank you, bye.